வாழ்த்த வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை இப்போது மேடைக்கு அழைக்கிறோம். Four Square Studios producer director Prabhathi Sham அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டி கிரியேஷன் சார்பில் படத்தை வெளியிடவுள்ள திருமலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோ ப்ரொடியூசர் டிக்கம் சந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மகேந்திர சிங் குமார் நாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சொக்கலிங்கம் விஸ்வ இந்து பரிஷத் தென் தமிழக தலைவர் அவர்களை அழைக்கிறோம். ஆண்டாள் பேரவை. ப்ரொடியூசர் மதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ப்ரொடியூசர் முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விக்னேஸ்வர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
காட்டு ப்ரோ.
பெரிய கண்டென்ட் கொடுக்க காத்திருக்கும் கூல் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இங்க போடு பாடெல்லாம் கிடையாது இன்னைக்கு.
ஹீரோ ஆயிட்டானே.
பிரவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிரவீன் லால்வானி பினான்சியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படக்குழுவினரை இப்போது மேடைக்கு அழைக்கிறோம். திரு வேலு பிரபாகரன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வேதிகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சாந்தினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இனிகோ பிரபாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படத்தின் இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எடிட்டர் கே எம் ரியாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சவுண்ட் டிசைன் ஹரிஷ் அவர்களை அழைக்கிறோம். சென்ட்ராயன் அவர்களை அழைக்கிறோம். ப்ரொடியூசர் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விகாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம், அசோசியேட் டைரக்டர். படத்தில் நடித்த ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து இளங்கோ, தேவா, டைலாக் ரைட்டர் ஜெயபிரகாஷ், செங்கோபி டயலாக் ரைட்டர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஎஃப்எக்ஸ் ஜெயபிரகாஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கஜானா படத்தோட டீம் இங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க. விஎஃப்எக்ஸ் ஜெயினா ஜெய், விஎஃப்எக்ஸ் ஜெய் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக அரியான், தேன்கூடு, கருப்பு ஆடு போன்ற வித்தியாசமான கதைக்களங்கள் கொண்ட படங்களை தயாரித்தவர் கஜானா படம் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார். உலக சினிமா வரலாற்றில் யாழி என்ற ஒரு வகை மிருகத்தை மக்களுக்கு கொண்டு வந்துள்ளார். கோவில்களில் சிற்பங்களாகவும் சிலையாகவும் வணங்கி வரும் யாழி கஜானாவின் முக்கிய கதாபாத்திரமாகும். பெருமையுடனும் வாழ்த்துக்களுடனும் அழைக்கிறோம் இயக்குனர் தயாரிப்பாளர் பிரபதி சாம் அவர்களை. ஒளிப்பதிவாளர் வினோத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தயாரிப்பு சொந்தங்களே மற்றும் தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஊடக பெருமக்களே, செய்தியாளர்களே, கஜானா படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த விழாவை சிறப்பித்தமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கஜானா படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்றிருக்கும் சென்றாயன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா, சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போ நைட் ஷூட்டிங் இருக்குது, அதனால் நான் ஃபஸ்ட்டு நான் பேசி நான் கிளம்புறேன், நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. கஜானா உங்களே வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ணன் சாமானிய வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், தம்பி தம்பி வேற லெவலில் வந்துட்டு இருக்கு தம்பி, சூப்பராக வந்துட்டு இருக்கு தம்பி, அழகாக வந்துட்டு இருக்கு தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் இப்போ வந்து டீசரு அந்த சாங் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ணனுக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணாலும், தம்பி தம்பி சொல்லுங்க தம்பி, முக்கியமான மேட்ருங்களா? இல்லைண்ணே அது பேசணுண்ணே. இல்லை தம்பி இப்போ நான் சிஜியில் இருக்கேன் தம்பி, நான் கூப்பிட்றேன். அப்புறம் கூப்பிட்டாலும் சிஜி சிஜி சிஜி, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக சிஜின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அது சிஜி, ஆனால் அப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டீசர் படத்தில் பார்க்கும்போது அஞ்சு தலை எது எனக்கு ஒரு எனக்கு ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்கேன், யாழி முதல் முறையாக, அதாவது வந்து சினிமா தோன்றின காலத்திலிருந்து ஃபஸ்ட்டு ஹாலிவுட்டில் கூட கிடையாது, பாலிவுட்லேயும் கிடையாது, முதல் முறையாக வந்து தமிழ் நடிகர் சென்றாயன் வந்து அந்த யாழி கூட சண்டை போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸு, அந்த அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்காரு டைரக்டர் சார். ஆனால் அந்த யாழி கூட நான் சண்டை போட்டு யாழி ஜெயிச்சதான் சென்றாயன் ஜெயிச்சானா, இதுதான் கதை. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு படம், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வர நைன்த்து வந்து தேட்டரில் ரிலீஸு. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு கதை, பயங்கரமான ஒரு ஃபன். யானை, புலி, சிங்கம், கரடி, மிருகம், என்னென்னமோ பாம்பு, பல்லி எல்லாமே இருக்குது. அனிமல்ஸு நானே பார்த்தீங்களா எல்லாமே இருக்குது. அது நானே இருக்கேன். உங்களேன்னு ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் படமாகணும், அமையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். படம் சூப்பர் டூப்பர் வெற்றி படம், super duper hit. Sam sir, கஜானான்னு title வச்சுருக்கீங்க, உண்மையிலேயே உங்களுடைய கஜானாவை ரெடி பண்ணிக்கிங்க. அவ்வளோ காசு கொட்ட போகுது சொல்கிறேன் பாருங்க. ஆனால் அந்த உண்மையிலேயே அப்படி இருக்குது. Music director sir, cameraman sir, மேடையில் உட்காந்துருக்க பெரியவங்க எல்லாரும் வந்து சூப்பராக இருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். கஸ்திரி விதுருமஸ்திக்கு தரக்கமாக குத்தகிய மதஸ்தரி கரிகணம தக்கட்டசிக்கு நூத்து மணி கசிந்திரி மத்தோட்டி வாஸ்திக்கு திகிரி மொத்த மக்கிச ಉತ್ತಿರಿ ಕಮ್ಮಣ್ಣು ಹೊಸಿಗರಿಗೆ ತರಗೆರೆ ಮಾಡಿ ತಮ್ಮ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಇಕ್ಕಿರಿ ಸಿಮಿಗೆ ತಿಂಗಳ ಕಮ್ಮ ಕಿಸಿ ಮೇರೆ ಮಾಡಿ ಸೊಸಿ ಮತ್ತೆ ಕಟ್ಟಿಡವ ಇದಕ್ಕೆ ನಾವು ಕುಮ್ಮನಿ ಸಿಗರಿಗೆ ಮಾಡಿ ಅನಸ್ತ ದಮ ಗುಮ್ಸಿಗೆ ಕಡೆ ಸ್ಕಮೋ ತೇಕವ ಉಸ್ಕಮ.
இந்த படத்துல ஏதாவது டயலாக் அப்படி எதுவும் இருக்கா? அதுக்கு என்ன மீனிங்னு கேக்குறாங்க. எந்த மொழியில சொன்னீங்க? Thank you, நன்றி, வணக்கம். சென்றாயன் சென்று வாருங்கள், பை.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் ஐம்பது படங்களை நெருங்கும் அச்சு இசை பின்னணியிலிருந்து வந்தவர் பி ஏ சிதம்பரநாதன், முதல் மலையாள இசையமைப்பாளர். அவரது மகன் ராஜாமணி ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைப்பாளராக இருந்தவர். இவருடைய உதவியாளர் இன்று இந்திய திரையுலகையே கலக்கி வரும் ட்ரிபிள் ஆர், பாகுபலி படங்களின் இசையமைப்பாளர் கீரவாணி சார். கீரவாணி சாரிடம் உதவியாளராக கீபோர்டு மற்றும் இசை பங்களிப்பை கொடுத்தவர் தான் அச்சு ராஜாமணி. இந்த வழித்தோன்றல்களிலிருந்து வந்தவரின் பாடல்கள், படங்கள் காலம் கடந்தும் பேசப்படும் படைப்புகளோடு அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அச்சு ராஜாமணி அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். Main stream media, social media audience எல்லாருக்குமே என்னோட வணக்கம். முதல்ல வந்து இந்த நேரத்தில் நான் வந்து பிரதாப் போத்தன் சாரை வந்து ரிமெம்பர் பண்ணுறேன். I'm sure he's in spirits. So D O P Gopi Duraisamy sir, Vinod sir, Sengovi அவர்கள் டைலாக் எழுதுனாரு, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்ரீனிவாசன், ஸ்டன்ஸ் நரேன். அவர்கிட்ட அவர் இருக்கார், ஸ்டன்ஸ் பண்ணவர். ஏன்னா அவர் பேர் நைஃப் நைஃப் நரேன். அந்த நைஃப் மேட்ரு என்னன்னு தெரியணும் எனக்கு. ஸோ எடிட்டர் ரியாஸ், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு விஷயம் அது. Because ஒரு சிஜி கலந்து ஒரு சினிமாவை எடிட் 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 பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ரியாஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். காஸ்டியூம் பண்ண கேசியா அவங்களுக்கு, ஆடியோ லெவல் ஃபீனிக்ஸ் மியூசிக்கு, மெயின்லி விஎஃப்எக்ஸ் ஜெயபிரகாஷ். ஜெயபிரகாஷ் எங்க இருக்காரு? Fantastic. It's not an easy thing to do. நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது யூஸ்வலாக சிஜி படம் வரும்போது யூஸ்வலாக க்ரீன் மேட்ஸோட ஆப்ஜெக்ட்ஸோட வரும். ஆனால் எனக்கு ஒரு அவுட்புட்டோட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி first of all. And it is not a joke, you done a stellar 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 work. Lyricist Sallu. So Sallu எங்க இருக்கான்? வாடா சல்லுக்கு ஒரு கிளாப் கொடுங்க. பார்க்கறதுக்கு தான் இத்தனூண்டு இருக்கான். ஆனால் சல்லு வந்து பாகுபலி ரேஞ்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கான். சல்லு எனக்கு நிறைய ஒர்க்கும் பண்ணியிருக்கான். சல்லு, நீ வந்து விவேக் அவங்களோட அந்த ரேஞ்சுக்கு வரணும். சல்லு, நீ வருவ, நம்பிக்கை இருக்கு. All the very best Sallu. So singers Sameera Bharadwaj, Beyond didn't கம்ல, இன்னும் வரல. ஸோ பியான் சமீரா அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆர்டிஸ்ட் வேதிகா அவங்களுக்கு, சாந்தினி அவங்களுக்கு, யோகி பாபு பிரதருக்கு, பியானுக்கு, பிரதாப் போத்தன் sir, Sendrayan brother, Ilango and Inigo, Harish Peradi, Rajendran அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இனிகோ, உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். சுந்தரபாண்டியனா இருக்கட்டும், எங்க இருக்காரு அவரு? ஆ ஓகே, சுந்தரபாண்டியனா இருக்கட்டும், மற்ற படங்களா இருக்கட்டும், இனிமேல் கஜானா நடிச்ச இனிகோவா அந்த எல்லாரும் சொல்லணும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And Vedika, seen your Baanam, so mind blowing film, and and you are one of those people who acted in every language in South, including Bollywood, right? So I wish you all the best, and uh, you've done a good job too. So That goes without saying. Chandni பற்றி சொல்லணும்னா, சாந்தினி எனக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் சாந்தினி ஃப்ரெண்ட்ஸு, ஒரு more than like around thirty year thirteen years I think. So சாந்தினியோட husband Nanda எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக. அவன் எனக்கு வரேன்னா ஏமாத்திட்டான். ஸோ அவன்கிட்ட நான் தனியாக பேசிக்கிறேன். And I recently happen to see your Perusu super film and I wish you nothing but the best. அப்புறம் இங்கே மற்ற கேரக்டர்ஸ் நடிச்ச ராஜேஷ், பூஜா சங்கர், சஹானா, தேவா, விஜய் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் விஹாஸ் எங்க? விஹாஸ் எங்க இருக்கான்? ஸோ விஹாஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிக்கும் போது சாங் ஆரம்பிக்கும் கொஞ்சம் ஒல்லியா இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டா. அதுக்கு நான் காரணம் தான். என்னன்னா நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி அவனை ஒரு நல்ல லெவலுக்கு தேத்துனேன். ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருந்தது, கூடவே இருந்தான். நான் சாம், என்னோட சாம் பிரதர்கிட்ட சொன்னது, விஹாஸை கூடவே வச்சிருங்க, எனக்கு வேணும் விஹாஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோ தேவையில்லாத ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட்டை ரிவ்யூ பண்ணி கமெண்ட்ஸ்லாம் எழுதுறது. ஸோ எனக்கு விஜய் இன்னைக்கு விஹாஸ் வந்து குண்டாவது நான் தான் காரணம். Okay, all the best Vihas. அப்புறம் story, screenplay, dialogue and director and producer Prabhadeesh Sam, my brother. So எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் பிரதர். அவன் எப்படின்னா வந்து நாங்கள் காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், ஹோட்டலில் போகிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்கேயாவது பிளான் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் கான்செப்ட் என்னன்னா அப்படின்னு ஆரம்பிப்பான். ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா வந்து என்னோட மைத்தலாஜிக்கல் கான்செப்டுக்கு, அதுவும் அந்த ஃபேண்டசிக்கல் எலிமெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Because it's not an easy thing to do. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எப்படி யோசிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஸோ அதனால வந்து அது யோசிச்சதுக்கு அந்த விஷனுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நான் வந்து பேசுறதை விட ஜனங்க உங்களை பற்றி பேசுவாங்க. ரிலீஸ்க்கு அப்புறம், நைன்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பேசுவாங்க. உங்களுக்கும் உங்களோட டீமுக்கும்.